ம் இப்போ என்ன பண்ண போகிறோம் தெரியுமா? இங்கே பாருங்க, பலாப்பழம் பெருசாக வாங்கிட்டு வந்தோம்.
ஆமா, ரொம்ப பெருசு.
இங்கே பாரு, ரொம்ப பெருசு. மொத்தம் ஒரு மூன்றரை கிலோ. இதுதான். ஊருக்கு போகிறப்பெல்லாம், வால்பாறை போகிறப்பெல்லாம் அங்கே விளையிறத
ஃப்ரீயா கிடைக்கும்.
சாப்பிட்லான்னு பார்த்தா கிடைக்க மாட்டேங்குது, ஒன்றும் இல்லை. அதனால் யானைக்கு பயந்து பயந்து எல்லாத்தையும் அழிச்சிடுறாங்களா. இப்போ வாங்கி தான் பண்ருட்டி பலாப்பழமா ரொம்ப நாளாக பார்த்துக்கிட்டே இருந்தோம். சீசன் முடியறதுக்குள்ளே வாங்கிடலான்னு இதா இவர் தான் ஆசைப்பட்டு கேட்டார். அதனால் வாங்கிட்டு வந்து வெட்டி பார்க்குறேன். சரி, அதுக்கு முன்னாடி ஆ பாரு டைம் என்னன்னு, பத்தரையா?
வெட்டுற டைமை பார்க்குறீங்களா?
அதுக்கு என்ன பண்ணுறது?
டென் டென் ஃபிஃப்டீன் ஆயிடுச்சு.
ஆ நாங்கள் சாப்பிட்றதே வந்து ஒம்பதரை மணி ஆயிடுது, அதுக்கு என்ன பண்ணுறது? சரி ஓகே, எண்ணெய் எடுத்து ஊற்றுமா? முதல்ல எண்ணெய் தடவணும்.
இன்னும் ரெண்டு மணி நேரம் வெயிட் பண்ண பேயோட நம்ம சாப்பிடலாம்.
ஃபஸ்ட்டு கட் பண்ணணும். கட் பண்ணால் தான் என்ன தடவ முடியும்.
ஆமா,
மேலேயே தடவிடலாமா எப்படி?
கத்திக்கு என்ன அது வேறயா? சரி,
ஆ, ஹாப்பி பர்த்டே.
ஹாப்பி பர்த்டேவா? எப்படி இருக்குன்னு பார்த்துடலாமா?
இதுக்கு ஹாப்பி பர்த்டே. ஏன்னா இதை கொலை பண்ணிட்டு இருக்கோம்.
டெத் டே இன்னைக்கு. அதுக்கு
கொலை பண்ணிட்டு இருக்காங்களாம்.
கொலை பண்ணுறோம். இங்கே வர்றோம்.
பவர் கட்டே ஆயிரும் போல இருக்கே.
அப்பா,
Happy birthday to you,
வெற்றியே இல்லை, ஆப்ரேஷன் தான் பண்ணுது கன்ஃபார்ம்.
கத்தி எவ்வளோ பெருசாக இருக்கு, என்ன பண்ணுறது?
happy birthday to you, happy birthday,
நீங்கள் தான் பெருசாக வைக்கக்கூடாதுன்ட்டீங்க. நான் பெருசாக தான் எடுத்துகிட்டு வந்தேன்.
ஆமாம், கேக் வெட்டுறதை பார்த்து பெரிய கத்தியில் வச்சுட்டாங்கன்ட்டு அது வேற பண்ணிட்டானுங்க.
அதுக்காக பலாப்பழத்தை இதுலையா வெட்ட முடியும்?
அதுக்காக
happy
பரவாயில்ல, ட்ரை பண்ணுவோம்.
ஸ்பூனு.
birthday to you,
பெருசா
ஆ இங்க பாரு.
happy birthday to you.
ஐயோ, ஃபுல்லாக இருக்குதுடா பழம்.
Wow, super.
அங்கே போடுறா.
ஆ, குட்டியாக எடுத்தாலும் எவ்வளோ நல்லா இருக்கு.
இது மட்டும் தான் கொஞ்சம் காயா இருக்கு.
சிடடே டே செம. ஏய், அல்லது பால் போயிருண்டா.
இருங்கடா இருங்கடா, ஆயில் போடணும், இல்லைன்னா கையெல்லாம் பிடிச்சிக்கும்.
ஆ முதல்ல ஆயில் தடவுங்க. கொடுங்க கொடுங்க, பாரு பிடிச்சி. சச்சோ.
எல்லாம் பிசு பிசுன்னு பிடிச்சிருக்குமே.
சரி, வெட்டுறதுக்கு தட்டு எடுத்து வந்துடு, வெட்டி போடுறதுக்கு தட்டு எடுத்துட்டு வரல.
அது வாயில் போட்டது போக மீதி போட்டுக்கலாம்.
அப்படியே போட்டுக்கலாம் வாயில.
ஆட்ட
ம், காட்டுமா, உன் கையிலையும் தேய்ச்சிக்கோ.
ம் நீங்க எங்கடா இது பண்ண போறீங்க?
ஏ
நான் எடுத்து எடுத்து தரேன்டா.
கையில லைட்டா ஒட்டிக்கிச்சு.
ஆ
ஐயோ, ரொம்ப ஆயில் ஆயிடுச்சு.
ஏன் இங்க இதுக்கு ஆயில் தான் போட்டு, இது ஆயில் தான் போட்டாங்க நம்ம.
பரவாயில்ல, சாப்பிட்டு கழுவிடுவ விடு. தேங்காய் எண்ணெய் நல்லது தாண்டா சாப்பிட்டா.
அம்மி, இதுக்கு ஆயில் தான் போட்டாங்கணுமோ?
ஆயில் போட்டால் தான் கையில் ஒட்டாது.
ஆமா, பார் என்ன பண்றோம் இப்போ, இதோட வெட்டுறோம்.
இவ்வளோ ரொம்ப பெரிய காம்ப்ளிகேட்டடான விஷயம் இருக்கு.
ஏன்னா இதெல்லாம் காய் மாதிரி இருக்கு.
பசிக்குது லைட்டா.
சிக்கிதா இருப்பா.
ஏய், ஸ்மெல் பண்ணி பாரேன்.
அது எப்படி சாப்பிட்டுன்னு பத்து நிமிஷம் கூட ஆகலை, பழத்துக்காக பசிக்குது.
ஏய், ஸ்மெல் பண்ணி பாரேன். சீ, இது என்ன?
அது அப்படி தான் வரும் கையில். எங்கே காட்டு.
சளி.
சீ, வேணாம்.
சீ, என்னது இது? பாலா?
ம் பால்ரா அது.
நான் இது மேலேயே ஒட்டிடுறேன். குடி அப்படின்னா.
பா இருடா இருடா இருடா, என்ன பண்ணுறதுடா, முன்ன பின்னா பழம் வெட்டுனதே இல்லைடா.
ஏய் ஸ்மெல் பண்ணி பாரா.
இப்படியா எடுப்பாங்க?
இதை மட்டும் எடுத்துட்டோம்னு
ஏய் ஸ்மெல் பண்ணி பாரா.
இதை
வச்சுக்க.
இரு இரு.
எப்படி எடுத்துட்டு நீங்கள் பிரிச்சிருந்தா ஓகே. நீங்கள் நடுவில் போட்டு வெட்டிட்டு கிடக்குறீங்க.
ஏ நிறையா வீடியோ பார்த்துருக்கேன், இதை மட்டும் வெட்டிட்டாங்கன்னா,
அந்த வீடியோ பார்க்குற வேலையெல்லாம் தப்பாக தான் இருக்கும்.
இதை மட்டும் வெட்டிட்டோம்னா குலை குலையா ஒடியாரும்.
அதான்
சரி விடு,
ஒடியாரம்.
நேராக அப்படி இந்த பக்கம் ராங்காக கட் பண்ணியிருந்தீங்கன்னா அப்படியே பிரிச்சா வந்துருக்கும். அது போட்டு இந்த வேலை பண்ணிட்டீங்க.
ஆ, எனக்கு ஆர்வமா இருக்கு டாடி.
சரி விட்றா. இப்போ பாடுறா, இங்கே பாடுறா, இதா பாடுறா, நம்ம பார். ஏ இங்கே ஓடுறா, சிக்கு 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 சிக்கு. அவன் ஐயோ பெருசு பெருசாக இருக்கு. டே அப்பா பாடுறா.
ஆ வாவ் சூப்பர். எங்கே ஒன்று ஒன்று ப சாப்பிட்டு சொல்லுடா சுபிக்ஷா குட்டி, டேஸ்ட் எப்படி இருக்குன்னு.
ம் தரேன், இரு தரேன்.
ம் எப்படி கையில எடுத்துக்கணும்?
இந்தா இந்தா ஃபஸ்ட்டு. அவ்வளோதான். பின்ன என்ன, என்ன இது ஸ்பூன்லையா சாப்பிடுவாங்க?
இல்ல கத்தியில வெட்டணுமான்னு
நான் கை கழுவி ரெடியா இருக்கிறது இதை தூக்கிறதுக்கு தான்.
இந்தாங்க, வெட்டலாம் வேணாம், அதுக்குள்ளே கொட்டை இருக்கும், அதை மட்டும் எடுத்து போட்டுட்ருங்க.
நினைச்சேன். கொட்டை
சாப்பிடுங்க சாப்பிடுங்க.
இப்படி இருக்கையா?
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
ம் நீங்கள் டேஸ்ட்டாக இருக்கா?
இந்தா சுஜி,
இவங்களுக்கும் கொடுமா, பார்த்துட்டு இருக்கவங்களுக்கும் கொடு.
எப்படி டேடி?
இந்தா.
வாயில நீ தான்
சாப்பிட்றீங்களான்னு.
நான் சாப்பிடுங்க.
ஊட்டி விடணும்.
ஹே வர நான் சாப்பிடல, பாவம் மம்மிக்கு. இந்தா
நான் குட்டிட்டேன்.
அதுக்கு ரெண்டு பேரும் அட் டைம் ஊட்டாடி.
வீடியோ எடுக்கிறேன். அதானே, சரி இந்தா.
ம்
நீ பாவம் வச்சிருக்கனால பிரியா.
ம் நல்லா இருக்கு பழம்.
ம்
வாங்க எல்லாரும் சாப்பிடலாம், பழம் சாப்பிட வாங்க.
கொட்டையை சாப்பிடணுமா?
ஆமாம் சாப்பிடலாம்.
ஆ, அதெல்லாம் சாப்பிடக்கூடாது.
வயிற்றுல வேற அப்புறமேலு மரம் முளைச்சிருயா.
மரம் முளைச்சிரும்டா அம்முக்குட்டி, வேண்டாம். மரத்தை தூக்கிட்டு ஸ்கூல் போக முடியாது.
ஆ பா வெட்டும் போதே நாக்கில் எச்சி ஊறுது வேற.
பீஸ்ட் பை மாதிரி
ம் கொட்டையெல்லாம்
இது பா
செம்ம வெயிட்.
வந்து காய வச்சு வறுத்து சாப்பிட்றோம் வச்சு.
ஆ பிடிக்காதே.
ஆ வெயிட்டா இருக்கே,
எல்லாரும் பழம் சாப்பிட வாங்கன்னு சொல்லுங்க.
ம் அப்பா சூப்பராக இருக்குது, நல்லா தித்திப்பா.
இது பார்க்க இந்த பீன்ஸ் மாதிரி இல்ல?
வாங்க எல்லாரும் சாப்பிடுவோம்.
இது பார்க்க பீன்ஸ் மாதிரி இல்ல?
ம் பீன்ஸ் இல்லைடா.
ஆனா நல்லாவே இல்ல.
ம்
ஏ அது
பார்க்க நல்லா இல்லையா?
பீன்ஸ் மாதிரி.
சீடுமா, அது எப்படிம்மா நல்லா இருக்கும்?
அதான் பீன்ஸ் மாதிரி இல்ல, ஷேப்
ஆ சரி ஓகே.
ம்
சொல்றேன்.
ம்
பா
இந்தா கொட்டை.
நீ என்ன ஆஞ்சநேயர் மலையை தூக்குன மாதிரி தூக்கி வச்சிட்டு இருக்க?
செம்மையாக இருக்கு. ம்
அச்சோ,
புரியா அதுக்குன்னு அக்கா.
வாய் ஃபுல்லாக வச்சுக்கிறியா? ஓகே
வாங்க ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் சாப்பிடுவோம்.
பாய் சொல்லிடுங்க.
சாப்பிட்டுட்டு ஓகே.
பாய் பாய்.
ஆமாம், ஏன்னா இனிமேல் வந்து நாங்கள் சாப்பிட போகிறோம். கஷ்டமுஸ்தான் ஆயிரும் எல்லாமே இடம்லாம். அதெல்லாம் வீடியோ போட முடியாது அப்புறம். ஸோ அதனால் இதோட வீடியோ முடிச்சுக்கிறோம். பாய்.
இதை போயிட்டு அனுமார்ட்ட கொடுத்துட்டு வந்துடுறேன்.